Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். லாவண்யா பயங்கர கோவமா சுந்தரிக்கு கால் பண்றாங்க. சுந்தரிக்கு கால் பண்ணி இதுக்கு மேல ராகவோடைய மனசை மாற்ற முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, அவர் நடந்துக்கிற விதம் எல்லாமே ரொம்பவே ஓவரா இருக்கா ஆண்டி, என்னாலையும் இதுக்கு மேலேயும் வந்து இதை வந்து கண்டினியூ பண்ண முடியாதுன்னெல்லாம் சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. என்னாச்சுமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஆகலைன்னு சொல்லி கேளுங்க. இந்த அளவுக்கு வந்து ராகவ் என்னை இன்சல்ட் பண்ணவா நினைச்சு பார்க்கலாம். அதுவும் அபியோட முன்னாடி, அபியெல்லாம் ஒரு ஆளா, அவ முன்னாடி என்னை இன்சல்ட் பண்றானே ராகவ்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல இருக்காங்க. முதல்ல என்ன நடந்தது இதை என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. நடந்த இன்சிடென்ட்டை எல்லாம் சொல்றாங்க. ரொம்பவே பயங்கர டென்ஷனும் ஆயிடுறாங்க. இதுக்கு மேலேயும் என்னால வந்து பொறுத்துட்டு இருக்க முடியாது, அபிக்காக ராகவ் வந்து என்னை வேலையை விட்டு போன்னு சொல்லிட்டா, இதுக்கு மேலேயும் நான் இருப்பேனா, கண்டிப்பா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு லாவண்யா போனை வைக்கிறாங்க. உடனே சுந்தரி ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. ஐயோ என்னடா நடக்குதுங்க, என்னதான் நடக்குது ஒண்ணுமே புரியலையே, நம்ம என்னெல்லாம் நினைச்சோமோ அதுக்கு ஆப்போசிட்டாவே எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து இதை வச்சு ராகவுக்கோ நம்ம லாவண்யாவுக்கோ ஏதாவது ஒரு அஃபேர் பண்ற மாதிரி பண்ணி இந்த அபி வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைச்சா இந்த அபி இப்படி இருக்காளேன்னு சொல்லி பயங்கர கோபத்துல இருக்காங்க சுந்தரி. சுந்தரி இப்ப என்ன செய்ய போறாங்க ராகவ் அபியை பிரிக்கிறதுக்காகங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.